சாப்பாடு வச்சு சாப்பிட்டு போயிடு. ஓகே?
ம்.
மறக்க மாட்டேன். ஏன் மறக்க போகிறேன்? இந்த கல் எந்த சைடு போட போகிற சொல்லு?
இங்கே எங்கேயும் வைக்க வேண்டியதுதான். நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் வைக்கணும், அவ்வளோதான்.
ம்.
என்ன ஒன்று, வெளில போய் தான் கேட்டு திறந்துன்னு போய் தான் சாப்பாடு வைக்க, உள்ளே இருந்தே வைக்க முடியாது.
ம். வேறு வழி இல்லைன்னா உள்ளேருந்து போட முடியும், போடுற மாதிரியா? ஆனால் உள்ளேருந்து போடணுன்னா நீ தூக்கி போடணும்.
ம்.
எப்படியோ வேலைக்கு ஆகாது அது.
ம். ம்.
ஒரு கேட் ஒன்று ரெடி பண்ணிட்டா சரியாயிடுமா வாசலுக்கு.
ஆமாம், அது ஒன்று தான்.
நம்ம தாப்பால் திறந்துட்டு போயிட்டு திறந்து வந்தால் தொல்லை இல்லையா?
ஆமாம், இது வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியல.
உங்ககிட்ட பிரச்சனை. அது ஒன்று ரெடி பண்ணணும்.
கேட்டு ஒன்று வாங்கணும்.
ஒன்று கேட்டாக வாங்கிக்கலாமா?
கேட்டாக வாங்கிட்டா நல்லது தான்.
அப்போ இந்த வாசலை நிப்பாட்டுறது எப்படி?
அதை இப்போ போஸ்ட் வரும் இரும்பில், அதை வெல்டிங் அடிச்சு வரும்.
இரும்பு இல்லை, அதை வாங்கணுமா?
வாங்கும்போதே அது ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்துடணும்.
ஓ,
இல்லை ரெடிமேடாக
நல்லா இருக்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க டிபி? குட் நைட் அக்கா. Good night Sabari.
ரெடிமேடாக கூட கிடைக்கும்.
ம். எது மாதிரி ரெடி பண்ண? அந்த கல்லா?
கேட்டு கேட்டு பைப்போட பைப்போட தான் சொல்கிறேன்.
கேட்டு இருக்கு. அந்த ரெண்டு பக்கம் வைக்கிறதா? அதுதான் கேட்குறேன்.
அப்படி இல்லைன்னா செங்கல்
சாப்பிடணும் டிபி. நீங்கள் என்னம்மா
வாங்கி இந்த மாதிரி செவுரு கட்டி கேட்டை நிப்பாட்டிடணும்.
அப்படி பண்ணணுன்றியா? எது ஈஸியோ அதை பண்ணணுன்ற நான் ரொம்ப இது பண்ணிக்கிறேன்.
அதான் அதான்.
சாப்பிடணும் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லேட் ஆகும் நான் சாப்பிட. ஹாய் தளபதி, எப்படி இருக்கீங்க?
லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்கோ, லைக்கோ. మీరేమి తిన్నారు?
ம்.
ஜெகபதி பாபு வந்தால் தெலுங்குல பேசுங்க. சிம்மாதிரி சிம்மான்னா கன்னடத்தில் பேசுங்க.
ஏன்னா அது அது போட்டால் நமக்கு அது தொல்லை இருக்காது.
சென்னை எக்ஸ்பிரஸாக இருந்தால் ஹிந்தியில் பேசுங்க.
வெளில போகிறதுக்கு வரத்துக்கு. வெளியில் சாப்பாடு டாகுக்கு வைக்கிறதுக்கு தொல்லை இருக்காது.
எதுவாக இருக்கீங்க சொல்லுங்கப்பா. ஹிந்திக்காரரா, தெலுங்குக்காரரா, கன்னடாக்காரரா, யார் நீங்கெல்லாம்? யார் சாமி நீங்கள்? தூக்கு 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 அவனை.
ம். இங்கே யார் போய் வச்சுருக்கா? ம்.
ம்.
இங்கே ஏன் அப்படி பண்ணோம்? யார்?
அது 2 நாள் ஆச்சு போய்.
నువ్వు దీంట్లో డైలీ దా వేస్తావు మళ్ళీ ఎందుకు ఇవి వేసేది?
దీంట్లో వేసేది లేదు ఇప్పుడు.
ఉమ్,
లాస్ట్ టైం వేసేటప్పుడు బాగా ఇచ్చినారు 200 300 అని.
ఉమ్.
ఆ టైంలో వేసేయలేదు, టైం లేదని వదిలేస్తే హాఫ్ అయిపోయింది. இது பைத்தியம்டா. இப்படி வந்து இது பண்ணிட்டு போயிட்டு அப்படி போய் அதை பண்ணிட்டு. ஐயோ ஐயோ, மாட்டிக்கினாங்க. இது மட்டும் ஓடுது வர.
எங்க பாப்பா எங்க காணோம்?
பாப்பா தான் இப்போ போனா.
பாப்பா போன மாதிரி தெரியல, தாம்பி தான் போச்சு.
போனா போனா. ஆமாங்க, சோதனை மேல் சோதனை. போனாலே இப்போ. இனி இரவு வணக்கம். இதோ வரா பாரு, போறா. இதோ பாரு, இப்படி பாரு. நீ டைமிங் மிஸ் பண்ற. இப்படி போனா அப்படி பார்க்குற, அப்படி போனா இப்படி பார்க்குற. அந்த பப்பாளி மரத்தை பார்த்தியா? ஃபுல்லாக சாயிர மாதிரி இருக்கு, மண் இல்லாம என்ன பண்ணுறது ரெடி?
மண்ணு போட்டாலும் தண்ணி ஊத்துறோம்ல சுமி. ஓசுனாக்கா அதை நான் அப்படி போட்டு விட்டுடலாம்.
இல்லை, அப்போ கல்லு கில்லு சப்போர்ட்டு கொடுக்கணுமான்னு கேட்குறேன். ஃபுல்லாக சாயிர மாதிரி இருக்கு, திடீர்னு சாஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன், நிப்பாட்டுறதுக்கு.
அதை நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்துன்னு தான் இருக்கேன்.
நாளைக்கு அதை பாரு.
இதோ அப்படி சாயிர மாதிரினா அதை கொடுத்துடலாம், முட்டை கடிக்கலாம், கரெக்டாக இருக்குல்ல.
ம். அதான் பாரு, நான் செக் பண்ணு. இல்லைங்க, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? வீட்டில் தோசை ஊற்றணும், இன்னும் ஊற்றலை. சட்னி ரெடியாக இருக்குது, அரைக்கணும், வதக்கிட்டு இருக்குது. போயிட்டு சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றணும். ஏன் எல்லாம் கிளம்புதுங்க? என்னத்துக்கு கத்துதுன்னு தெரியலையே.